அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாவங்கள் மன்னிக்கப்படுகின்ற மாதம். ஏக இறைவனின் திருப்பெயரால். ரமலானில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு நோக்கிறவர்களின் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரி முஸ்லிம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. மனித இனத்தின் மீது அதிக கருணை கொண்டவன் இறைவன். ஒரு மகன் செய்யும் குற்றங்களை மன்னித்து விடும் அவனை பெற்றெடுத்த தந்தையை விட தாயை விட அவன் படைத்த இறைவன் மன்னிப்பதில் பல மடங்கு கருணை கொண்டவன் என்பதற்கு முதல் மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குற்றத்தை மன்னித்த கருணையாளன் அல்லாஹ்வின் கருணைக்கு நிகரில்லை. மனித இனத்தை படைக்கப் போகிறேன் என்று இறைவன் வானவர்களிடம் கூறியதும், உன்னை போற்றி துதிக்க நாங்கள் இருக்கும்போது இரத்தத்தை ஓட்டி குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய மனித இனத்தையா படைக்கப் போகிறாய் என்ற வார்த்தைகளை வேதனையுடன் வெளிப்படுத்தினார்கள் வானவர்கள். திருக்குரானில் அத்தியாயம் 2 வசனம் 30 அல்லாஹு கூறுகிறான், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று அவர்களிடம் இறைவன் கூறிவிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அனைத்து பொருட்களின் பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். அதில் சிலவற்றின் பெயர்களை மட்டும் வானவர்களை அழைத்து இறைவன் கேட்டான். வானவர்களால் அதன் பெயர்களை கூற முடியவில்லை. ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து வானவர்களின் முன்பாக நிறுத்தி அவற்றின் பெயர்களை கேட்டான். வானவர்கள் கூற முடியாத பதிலை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். திருக்குரானில் அத்தியாயம் 2 வசனம் 33 அல்லாஹு கூறுகிறான், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிந்தவன் என்று உங்களுக்கு கூறவில்லையா என்று வானவர்களிடம் கூறிவிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பணியும்படி கூறினான். அல்லாஹ்வின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு வானவர்கள் அனைவரும் பணிந்தனர். இப்லீஸ் என்ற ஷைத்தான் மட்டும் பணிய மறுத்தான்.
இது திருக்குரானில் அத்தியாயம் 2 வசனம் 34 அல்லாஹு கூறுகிறான், எனது கட்டளையை உனக்கு புறக்கணிக்க செய்தது எது என்று இப்லீஸை நோக்கி இறைவன் கேட்டதற்கு, நான் உயர்ந்தவனா அவர் உயர்ந்தவரா என்ற ஏற்றத்தாழ்வுகளை திமிர்த்தனமாக இறைவனுக்கே விலக்கிவிட்டு இறைவனின் கட்டளைக்கு கட்டுப்பட மறுத்தான் இப்லீஸ். எனது இரு கைகளால் நான் படைத்ததற்கு நீ பணிவதை விட்டும் உன்னை தடுத்தது எது? அகந்தை கண்டுவிட்டாயா அல்லது உயர்ந்தவன் ஆகிவிட்டாயா என்று இறைவன் கேட்டான். நான் அவரை விடச் சிறந்தவன். என்னை நெருப்பால் நீ படைத்தாய், அவரை களிமண்ணால் படைத்தாய் என்று அவன் கூறினான். இங்கிருந்து வெளியேறு, நீ விரட்டப்பட்டவன். தீர்ப்பு நாள் வரை உன் மீது எனது சாபம் உள்ளது என்று இறைவன் கூறினான். அத்தியாயம் 38 வசனம் 75-இலிருந்து 78 வரையிலான வசனங்களில் அல்லாஹு கூறுகிறான், உயர்ந்தோன் தாழ்ந்தோன் என்ற ஏற்றத்தாழ்வுகளை இறைவனிடமே கற்பிக்க முனைந்த தலைகணம் பிடித்த ஷைத்தான் இறைவனால் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டான். அவ்வாறு வெளியேற்றப்பட்டவன் மனித குலத்தை அழிவில் ஆழ்த்தாமல் விடமாட்டேன் என்று கூறி வெளியேறினான். இப்லீஷினால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆபத்து, வழி தவறுதல் ஏற்படும் என்பதை முன்கூட்டியே அவர்களுக்கு கூறி எச்சரிக்கை செய்து இந்த மரத்தின் கனியை உண்ண வேண்டாம் என்று தடை விதித்தான் இறைவன். அதில் அல்லாஹ் கூறுகிறான், அத்தியாயம் 2 வசனம் 35 கூறுகிறான், தடையை மீறினார், வழி தவறினார். எதன் பக்கம் நெருங்காதீர்கள் என்று இறைவன் தடை விதித்திருந்தானோ அதையே சிறந்தது என்றும் அதன் மூலமே நிரந்தர இன்பமும் நிலையான வாழ்வும் இருப்பதாக கூறி அவரை இலகுவாக வழிகெடுத்தான் இப்லீஸ். அத்தியாயம் 20 வசனம் 120 அவரிடம் ஷைத்தான் தீய எண்ணத்தை ஏற்படுத்தினான். ஆதாமே, நிலையான வாழ்வளிக்கும் மரத்தை பற்றியும் அழிவில்லா ஆட்சியை பற்றியும் நான் உமக்கு அறிவிக்கட்டுமா என்றார். அத்தியாயம் 20 வசனம் 121 அவ்விருவரும் அதிலிருந்து சாப்பிட்டனர். அவ்விருவருக்கும் தங்களது வெட்கத்தலங்கள் வெளிப்பட்டன. அவ்விருவரும் சொர்க்கத்தின் இலையால் தங்களை மறைத்து கொள்ள முற்பட்டனர். ஆதாம் தமது இறைவனுக்கு மாறு செய்தார். எனவே அவர் வழி தவறினார்.
இன்று வரையிலும் அதே பாணியில் அதிகமான மக்களை வழிகெடுத்து வருகிறான் ஷைத்தான். அன்று அந்த மரத்தின் கனி, இன்று மது, மாது, சூது, இறைவனால் தடுக்கப்பட்ட இன்னும் பல. மது, மாது போன்றவைகள் இறைவனால் தடை செய்யப்பட்டவைகள், உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடியவைகள், நரகில் தள்ளக்கூடியவைகள் என்பதை நன்றாக அறிந்திருந்தும் அவற்றில்தான் மன அமைதி கிடைக்கிறது. அழியக்கூடிய உடல் அழிவதற்கு முன் அனுபவித்துக் கொள் என்ற தீய சிந்தனையை விதைத்து இறைவன் தடை செய்த தீமைகளை மன அமைதிக்கென்று பொய்யாக ஒரு சிலரை தொடங்கச் செய்து இன்று அதிகமான மக்களின் மன அமைதியும் உடல் நலத்தையும் கெடுத்து உலகையே குழப்பத்தில் ஆழ்த்திவிட்டான் ஷைத்தான் என்ற இப்லீஸ். ஆகு என்று சொன்னதும் ஆகிவிடக்கூடிய, அழிந்துவிடு என்று சொன்னதும் அழிந்துவிடக்கூடிய சர்வ வல்லமை மிக்க இறைவனுக்கு ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் செயல் கோபமூட்டக்கூடியதாகவே இருந்தாலும் கோபம் கொள்ளாமல் அவர் வருந்தி திருந்தி தனது வாழ்க்கையை சீராக அமைத்து கொள்வதற்காக இடமாற்றம் மட்டும் செய்து சந்தர்ப்பம் வழங்கினான் கருணையாளனான என் இறைவன். அறிவு கொடுக்கப்பட்ட ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவரது மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறைவனின் தடையை பகிரங்கமாக மீறிய குற்றத்திற்காக தங்களை மிகப்பெரிய பிடியாக பிடிக்காமல் இடமாற்றம் மட்டும் செய்து வாழவிட்ட தயாளனின் கருணையை நினைத்து தொடர்ந்து அழுது கண்ணீர் வடித்தனர். அவர்களின் உள்ளம் வருந்தி கண்களில் கண்ணீர் வடிப்பதை தவிர வேறொன்றும் அறியாதவர்களாக இருந்ததை அறிந்த அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கோரும் வார்த்தைகளை அறிவித்தான். அத்தியாயம் 2 வசனம் 37 பாவ மன்னிப்பிற்குரிய சில வார்த்தைகளை இறைவனிடமிருந்து ஆதாம் பெற்றுக்கொண்டார். எனவே அவரை இறைவன் மன்னித்தான். அவன் மன்னிப்பை ஏற்பவன் நிகரற்ற அன்புடையோன்.
அத்தியாயம் 7 வசனம் 23 எங்கள் இறைவா, எங்களுக்கே தீங்கிழைத்து விட்டோம், நீ எங்களை மன்னித்து அருள் புரியவில்லையானால் நஷ்டமடைந்தோராவோம் என்று அவ்விருவரும் கூறினர். இதன் மூலம் நாம் பெறும் படிப்பினைகள்: உயர்ந்த படைப்பு நானா அவரா என்று ஷைத்தான் அல்லாவிடம் வாக்குவாதம் செய்ததன் பின்னர் நடந்த சம்பவங்களை வைத்து பார்க்கும்போது உயர்ந்தவர் யார், தாழ்ந்தவர் யார் என்பது தெளிவாகும். ஆதாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்தி வருந்தி பாவ மன்னிப்பு கோரி இறைவனின் மகத்தான மன்னிப்பை பெற்று மீண்டும் இறையடியார்களாக நீடித்ததால் இவர்களே உயர்ந்தவர்கள். இப்லீஸ் என்ற ஷைத்தானோ தான் செய்த தவறுக்கு ஏற்க முடியாத காரணத்தை கூறி அதிலே நீடித்து இறையருளுக்கு தூரமாகி இறைவனின் சாபத்திற்கும் உள்ளானதால் இவனே தாழ்ந்தவன். நமது அன்னை தந்தையாகிய ஆதம் அல் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழியை பின்பற்றி நாம் செய்த குற்றங்களை ஒப்புக்கொண்டு அதற்காக வருந்தி இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரி தங்களை சீர்திருத்தி கொண்டால் இறை அருளுக்கு நெருக்கமாகிய ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்களாக இருப்போம். இறைவனின் கட்டளைகளை புறக்கணித்த குற்றத்திற்கு வருந்தாமல் ஏற்க முடியாத காரணத்தை கூறிக்கொண்டிருந்ததால் இறைவனின் சாபத்திற்கு உள்ளான ஷைத்தானின் வழியை பின்பற்றியோராவோம். அல்லாஹ் அதிலிருந்து நம் அனைத்து மக்களையும் காத்தருள்வானாக. இறைவன் கோப குணம் கொண்டவன் அல்ல, கருணையாளன் என்பதற்கு ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய குற்றத்தை மன்னித்தது உலகம் முடியும் காலம் வரை தோன்றும் மனித குலத்திற்கு இறைவன் மன்னிப்பவன் கருணையாளன் என்பதற்கு மிக பெரும் சான்றாக உள்ளது. உலகம் முடியும் காலம் வரை மனிதனின் தொண்டை குழியை உயிர் வந்தடையும் வரை பாவ மன்னிப்பின் வாசலை திறந்தே வைத்திருப்பதாக அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதரும் கூறுகின்ற காரணத்தினால் பாவங்கள் அதிகம் மன்னிக்கப்படுவதாக வாக்களிக்கப்பட்ட புனித ரமலான் மாதத்தில் கடந்த காலத்தில் செய்த பாவங்களை பட்டியலிட்டு, இறைவா, நீ எங்களை மன்னிக்கவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளிகள் ஆகிவிடுவோம் என்று அழுது கேட்போமாக. வல்ல ரஹ்மானின் அருளை பெறுவோமாக.
நன்மையை ஏவி தீமையை தடுத்து நல்வழியை நோக்கி அழைக்கும் சமுதாயம் உங்களிடம் இருக்க வேண்டும். அவர்களே வெற்றி பெற்றோர். அப்படிப்பட்ட வெற்றி பெற்ற சமுதாயத்தில் அல்லாஹ் உங்களையும் எங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.